என் இயேசுவே, நான் உம்மை பற்றி எடுத்துரைக்க எனக்கு ஆற்றல் தார். என் இயேசுவுக்கு மிக பிரியமான அன்பு மக்களே, பணிமை தாயினுடைய இது அன்பு பிள்ளைகளே, மக்களே, இன்றைய நாளிலே இந்த யூபிலி ஆண்டு நன்மை செய்து வாழ நம்மை அழைக்கின்ற ஒரு ஆண்டாகவும் இருக்கிறது என்ற ஒரு சிந்தனையிலே சிந்திக்க இன்றைய நவநாள் நம்மை அழைப்பதாக பார்க்கின்றோம். ஆக நன்மை செய்து வாழ்வதற்காக இந்த யூபிலி ஆண்டு சிறப்பாக நம்மை அழைக்கின்றது. ஆக இந்த பூ உலகத்தில் இந்த நன்மை செய்வதற்கு நமக்கு ஒரு முன்னோடியாக, ஒரு முன் உதாரணமாக யார் இருக்கிறார் என்றால் நமக்கு பலரும் இருக்கிறார்கள். நம்முடைய தாய், தந்தை, இன்னும் சில தலைவர்கள், தலைவிகள் என்று நாம் பலரை சொல்லலாம். இது ஆனால் நம்முடைய திருச்சபைக்குள்ளாக நாம் பார்க்கின்ற போது நமக்கு எப்பொழுதும் முதன்மையானவராக, நமக்கு ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருப்பது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லலாம். ஆக சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து சென்றவர் நம் ஆண்டவர் இயேசு. யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நற்சுகம் கொடுப்பதும் சரி, மனம் சோர்வுற்றிருக்கின்றவர்களுக்கு மனத்திடத்தையும், இதோ தாங்கள் பாவிகள், இவர்கள் பாவிகள் என்று ஒதுக்கப்பட்டவர்கள், இந்த உரிமைகள் இழந்தவர்களுக்கு உரிமை கொடுப்பவராகவும் அவர்களை அன்போடு ஏற்று சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கொடுக்கின்ற அளவுக்கு, இது அவர்களுக்குரிய மரியாதை கொடுக்கின்ற அளவுக்கு அவர்களை அவர் உயர்த்தக்கூடிய ஒரு சூழலையும் நம் ஆண்டவரை பார்க்கிறோம். எந்த அளவு என்றால் கிறிஸ்து இந்த நன்மையை செய்வதற்கு பொருட்டு தன்னுடைய வாழ்வில் மன வலிகளையும் சரி, உடல் வலிகளையும் அவர் பெற்றுக்கொண்டார். தன்னுடைய உயிரை கொடுக்கும் அளவுக்கு இந்த நன்மைகளை செய்வதற்கு அவர் இந்த உலகத்தில் நமக்கு ஒரு முன் மாதிரியாக இருந்திருக்கிறார் என்று சொல்லலாம். ஆக அத்தகைய நம் ஆண்டவர் இயேசுவுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற போது புனிதர்களுடைய வரிசையில் புனிதர்களின் முதன்மையானவராக இருக்கக்கூடிய நம் தாய் அன்னை மரியா அத்தகைய நன்மைக்கு நமக்கு இன்னும் உதாரணமாகவும் இருக்கின்றார். அன்னையும் அதே போல நன்மை செய்வதில், அந்த நன்மை செய்கின்ற போது துன்பங்களை தாங்கிக் கொள்வதில் அவரும் முன்முதாரணமாக இருந்திருக்கிறார். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். தன்னுடைய மீட்பு திட்டத்தில் அங்கே கடவுளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் வருகின்ற போது இதன் பொருட்டு தன்னால் தனக்கு இது ஒரு பெரிய அவமானத்தை கூட ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் எண்ணவில்லை. அந்த வழி இருந்தாலும் பரவாயில்லை, இந்த வழிகளின் பொருட்டு அங்கே ஒரு பெரும் நன்மை நடக்கப் போகிறது என்றால் அது போதும் என்று மன வலிகளையும் உடல் வலிகளையும் தாங்குவதற்கு இந்த அன்னை தயாராக இருந்தார். தன் கண் முன்பாக மகன் இறந்தாலும் இறக்கக்கூடிய சூழல் வருகிறதா, இது கடவுளுடைய திருவுளம், சரி, ஏற்றுக்கொள்கிறேன் என்று தன்னுடைய உள்ளத்தில் வலிகளை தாங்கி பயணித்தவள் நம் அன்னை என்று பார்க்கிறோம். இதுதான் நம்முடைய இக்காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களாய் நாம் இத்தகைய ஒரு நன்மை செய்கின்ற ஒரு பயணத்தில் நம்மை அழைப்பதாக பார்க்கின்றோம். ஆக சாதாரணமாக நம்முடைய கைகள் நோவாது, நம்முடைய மனம் நோவாத வண்ணம், உடல் நோவாத வண்ணம் இந்த உலகத்தில் நாம் எல்லோருமே நன்மைகளை செய்கின்றோம். ஆனால் ஒரு நன்மையின் பொருட்டு, நான் செய்கின்ற ஒரு நன்மையின் பொருட்டு எனது உள்ளம் நொந்து போகும், என்னுடைய உடல் வலி ஏற்படும் என்று ஒரு சூழல் வருகிறது என்றால், நாம் பலருமே, நீங்களும் நானும் பின் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறோம். அது அல்ல. ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனுடைய அழகு, அவன் வலிகளையும் தாங்கி நன்மை செய்ய முன்வர வேண்டும். அவ்வாறு எந்த ஒரு மனிதன் நன்மையை செய்ய வலிகளை தாங்கி, உடல் மேலும் மன வலிகளை தாங்கி எவன் நன்மை செய்ய முன் வருகிறானோ அந்த நன்மைக்கு நிச்சயமாக ஒரு பேறு பலன் கிடைக்கும் என்பதையே நமக்கு இக்காலம் நமக்கு கற்பிப்பது போன்று பார்க்கிறோம். எனவேதான் புனித பேதுருனுடைய கடிதங்களில் பார்க்கின்றோம். இந்த 1 பேதுரு புத்தகம் 7:2-20 பார்க்கின்றோம். நன்மை செய்து அதற்காக பொறுமையுடன் துன்புற்றால் அது கடவுளுக்கு உகந்ததாகும் என்பதை பேதுரு மிக அருமையாக நமக்கு சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். இந்த காலத்திலும் பார்க்கின்றோம். குறிப்பாக இது வட இந்திய தேசத்தில் கூட பார்க்கின்றோம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் இரண்டு அருட்சகோதரிகள், வந்தனா பிரான்சிஸ், பிரீத்தி மேரி என்ற இரு சகோதரிகள் உடைய சூழலை பார்க்கின்றோம். இதோ நன்மை செய்வதற்காகவே வந்தார்கள், எந்த ஒரு வேறு எண்ணம் கிடையாது. அப்படிப்பட்ட நன்மையின் பொருட்டு இத்தகைய ஒரு பணியில் ஈடுபடுகிற போது எந்த சவால் வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு, அதை அந்த வலிகளை தாங்குவதற்கு தயாராக இருந்த உள்ளம் கொண்டவர்களாக இந்த அருட்சகோதரிகள் நமக்கு முன்னிலை இருக்கிறார்கள். இதோ தன் முன்பாக எத்தனை ஏளன பேச்சுகள் பேசப்பட்டாலும், அங்கே தங்களுக்கு எதிராக அவதூறான வார்த்தைகள், தவறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட போதும் அவர்கள் எந்த ஒரு எதிர் விவாதங்களில் ஈடுபடாமல் அவர்கள் சாந்தமாக, அவர்கள் பொறுமையாக இருந்ததை இதுக்கு ஒரு காணொளியிலே நாம் பார்க்க முடிகிறது. இன்னுமாக ஒரு சகோதரி அங்கிருந்து ஒரு சபை செய்ய ஆசைப்படுகிறோமா? பேர் நன்மை கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமா? நம்முடைய சமூகத்தில் கூட ஒரு நன்மையான ஒரு சூழல், ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறோமா? நாமும் உடலிலும் சரி, மன அளவிலும் வலிகளை தாங்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அத்தகைய வலிகள் நிச்சயமாக ஒரு நாள் ஒரு பேறு பலனை நமக்கு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இப்பலியிலே நம்மை முழுவதும் அன்னை மரியா வழியாக ஒப்புக் கொடுப்போம். இறைவன் உங்களை நிரம்ப ஆசீர்வதிப்பார். ஆமென்.